கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. தேவனுடைய வார்த்தைக்கு துதியும் கனமும் மகிமையும் ஸ்தோத்திரம் உண்டாவதாக. பிரியமான கர்த்தருடைய ஜனமே, உங்களை வாழ்த்துவதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். ஏனென்றால் சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று. இப்பொழுது நான் ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். 1 சாமுவேலின் புஸ்தகம் 4ஆம் அதிகாரம் 21, 22 சொல்லப்பட்டது போல,
தேவனுடைய பெட்டி பிடிபட்டு அவளுடைய மாமனும் அவளுடைய புருஷனும் இறந்து போனபடியினால் அவள் மகிமை இஸ்ரவேலை விட்டு போயிற்று என்று சொல்லி அந்த பிள்ளைக்கு இக்கபோத் என்று பெயரிட்டாள். தேவனுடைய பெட்டி பிடிபட்டு போனபடியினால் மகிமை இஸ்ரவேலை விட்டு விலகிப் போயிற்று என்றாள்.
பெட்டி பிடிபட்டு போயிற்று, பெட்டி பிடிபட்டு போயிற்று, மகிமை இஸ்ரவேலை விட்டு விலகிற்று. மகிமை விலகும் பொழுது சத்துரு மேற்கொள்ளுகிறான், அந்தகாரம் மேற்கொள்ளுகிறது, துணிகரமான காரியம் உள்ளே வருகிறது, தெய்வ பயம் இல்லாமல் போய்விடுகிறது, தேவ சத்தத்திற்கு கீழ்ப்படிய மனம் இல்லாமல் போய்விடுகிறார்கள். வேதனைக்கு அறிகுறி இவைகள்லாம், வேதனைக்கு ஆரம்பம். ஆனபடினாலே தான் பழைய ஏற்பாட்டு காலத்திலே கர்த்தர் உடன்படிக்கை பெட்டியை சுமக்கும் பொழுது அந்த மகிமை அப்படியே அவர்களுக்கு முன்னால சென்றது. இன்னைக்கு இந்த மகிமையை குறித்த காரியத்தில் நாம ரொம்ப கவனமா தெளிவா இருக்க வேண்டும் என்று ஆவியானவர் நம்மளை எச்சரிக்கிறார். இப்ப நான் இன்னொரு வசனத்தை நான் வாசிக்கிறேனே. 1 சாமுவேல் புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் அப்படி 22ஆம் வசனத்தை வாசிக்கிறேன். ஏலி மிகுந்த கிழவனாய் இருந்தான். அவன் தன் குமாரர் இஸ்ரவேலுக்கெல்லாம் செய்கிற எல்லாவற்றையும் அவர்கள் ஆசரிப்பு கூடாரத்தின் வாசலிலே கூட்டம் கூடுகிற ஸ்திரீகளோடு சயனிக்கிறதை கேள்விப்பட்டான். பாருங்க, எவ்வளவு பரிசுத்தமான தேவனுக்கு ஆராதனை செய்கிற ஆசாரியர்கள், பரிசுத்தமான தெய்வத்துக்கு ஆராதனை செய்வதற்காய் பிரித்தெடுக்கப்பட்ட ஆசாரியர்கள் எல்லாருக்கும் மாதிரியா இருக்கணுமே, எல்லாருக்கும் முன் மாதிரியா இருக்கணும். அந்த தேவ பிரசனத்துல, அந்த பரிசுத்த பிரசனத்துல ஜனங்கள் உள்ள வர்றாங்கல்ல. அன்னைக்கு பார்த்தீங்கன்னா நான் ஒரு பிரிவு உபசரிப்பு விழாவுக்கு போயிருந்தேன். அங்க ஆர்சி ஜனங்கள் தான் அதிகமாக இருந்தாங்க.
எவ்வளவு பயபக்தியோடு கூட, அதாவது உள்ள எப்படியோ அது எனக்கு தெரியல, ஆனா வெளி தோற்றத்துல எவ்வளவு பயபக்தியாக அந்த காரியங்கள் நடந்து தெரியுமா? அப்போ தெய்வத்துக்கு பயப்படுற பயம் அங்க இருந்துச்சு, மக்களுக்கு இருக்கு, ஆனா ஆசாரியனுக்கு இல்லை. அவன் மாதிரியா இருக்க வேண்டியவன் இல்லையா? எல்லாருக்கும் மாதிரி ஆசாரியன் தான், ஊழியக்காரன் தான். ஆனா அவன் என்ன செய்யறான், அங்கே கூட்டம் கூடுகிற பெண்களோடு கூட என்ன செய்யறாங்கன்னா விபச்சாரம் பண்றாங்க. பரலோகத்தில் இருக்கிற தேவன் பார்த்தார், ஊழியக்காரனை கொண்டு எச்சரித்தார். கேட்க மனமில்லை. ஏலி சொல்லி பார்த்தான், கேட்கல. அடக்காமல் போன பாவம், விபச்சாரம் பண்ணுகிற அளவுக்கு, வேசித்தனம் பண்ணுகிற அளவுக்கு, ஆசரிப்பு கூட கர்த்தர் வாசம் பண்ணுகிற வாச ஸ்தலத்திற்குள்ள நீ விபச்சாரம் பண்ணலாமா? துணிகரம் பண்ணலாமா? சிந்தித்து பார் தேவ ஜனமே, சிந்தித்து பார். தேவன் வாசம் பண்ணுகிற வாசஸ்தலத்துக்குள்ளே விபச்சாரம் பண்ணலாமா? உங்களுக்கு வீடுகள் இல்லையா? சொந்த மனைவிகள் இல்லையா? உறவுகள் இல்லையா? ஏன் தேவ நாமம் தூசிக்கப்படும்படியாய் வாழ்றீங்க? சோத்திரம். கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படும்படியாக எதை செய்தாலும் தேவநாமம் மகிமைக்கென்று செய்யுங்க. ஏலின் பிள்ளைகளை தேவன் சங்கரிப்பதற்கு காரணம் அவருடைய பரிசுத்த வாசஸ்தலத்தை பரிசுத்த குலைச்சலாக்கினார்கள். எதை வேணாலும் கர்த்தர் பொறுப்பாரு. அவர் வாசம் பண்ற வாசஸ்தலத்தை பரிசுத்த குலைச்சலாக்குவதை அவரால் தாங்க முடியாது. நாம் இன்றைக்கு சில விஷயங்கள்ல விலகி இருக்கிறது காரணம் தெரியுமா? மகிமை விலகுனால தான் வந்த அழிவுகளும் நாசமோசங்களும். சரிங்களா? நாம் ஒப்பு கொடுப்போம், தேவனுடைய பக்கமாக திரும்புவோம், மகிமை நம்ம வந்து நிரப்பட்டோம். நாம் ஜெபிப்போம். பரலோக பிதாவே, எங்கள் அன்பு தகப்பனே, இந்த ஏலின் பிள்ளைகள் உம்முடைய அந்த வாசஸ்தலத்துக்குள்ளே கூட்டம் கூடுகிற அந்நிய ஸ்திரீகள் கூட விபச்சாரம் பண்ணி உம்முடைய நாமம் தூசிக்கப்படுவதற்கு ஏதுவாக நடத்து, அதன் மூலமாய் அந்த வாசஸ்தலத்தை தீட்டுப்படுத்தின பிள்ளைகளை கர்த்தர் அகற்றினது போல இன்றைக்கும் வாசஸ்தலம் பரிசுத்தமாயிருக்கும்படியாக, வாசஸ்தலத்திலே வாசம் பண்ணுகிற பரிசுத்தமாக இருக்கும்படியாக கர்த்தர் அனுக்கிரகம் பண்ண வேண்டும் என்று ஜெபிக்கிறேன். ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.